மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
தமிழ் பேராசான் மனோன்மணியம் நாவல் கண்ட மீனாட்சி சுந்தரனார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களின் தலைமை மாணாக்கர்
இடம் தெரு ராஜமஹால். மேலும் விவரங்களுக்கு
ஏப்ரல் இருபத்தெட்டு நினைவு தினமாக அனுஷ்டிக்கப்படக்கூடிய பெருமைக்குரியவர். தாய்மொழி தமிழ்மொழியை ஆய்வு பட்டம் படிப்பதையும் பேராசிரியராக அல்லது ஆசிரியராக வேலை பார்ப்பதையும் அவமானமாக கருதிய காலத்தில் மனோன்மணியம் சுந்தரனாரிடம் தமிழ் பயின்று சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். பழைய பொருட்களை எல்லாம் தீயில் போடும் வழக்கம் தமிழ்நிலத்தில் உண்டு. அந்த வகையில் ஓலைச்சுவடிகள் எல்லாம் தீயிலிடப்பட்ட போது அப்படி எந்த சாஸ்திரம் சொன்னது என்று, சரஸ்வதியை தீயில் போடுங்கள் என்று எந்த சாஸ்திரம் சொன்னது என்று கேட்ட பேராசான் திருக்கோயில்களிலும் ஏழை எளிய மக்களின் குடிசைகளிலும் இருந்த சங்க தமிழ் இலக்கிய ஓலைச்சுவடிகளின் ஒவ்வொரு வரியையும் தன் உதிரத்தில் சம்பாதித்த பொற்காசுகளை கொடுத்து கொடுத்து மீட்டு அந்த சங்க ஓலைச்சுவடிகளை பதிப்பித்து கொண்டு வந்து தமிழுக்கு உயிர்ப்பு செய்த பேராசான் மனோன்மணியம் சுந்தராரின் சுந்தரனார் அவர்களே தலைமை மாணாக்கர் என்று சொல்கிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். இவரை மகா மகா உபாத்தியாயா என்று இந்திய அரசு தேசிய அளவில் இவருக்கு உபாத்தியாயா என்ற பட்டம் கொடுப்பது வழக்கம். ஹிந்தியில் மகா மகா உபாத்தியாயா என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறது. தமிழ்நாடு தமிழை தாய் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், தமிழை நேசிக்கக்கூடிய சுவாசிக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும், தமிழில் ஆய்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு பெருமக்களும் வாழையடி வாழையாக தலைத்து செழித்து வாழ
சும்மாவே தான் அதாவது சின்ன வயசுலலாம் எனக்கு
தன் மானசீகமாகவும் ஆத்மார்த்தமாகவும் வணங்கி வாழ்த்தி நன்றி கடன் படப்பட்டிருக்க வேண்டிய ஒரு உன்னதமான பேராசான் உ வே சாமிநாத ஐயர்.
தெரியுமா பொண்ணு
அவரின் நினைவு தினம் ஏப்ரல் இருபத்தெட்டு தான்.
நைட்டு ஒரு சின்ன ஏதாவது ஒரு அறிவாக
ஏப்ரல் இந்திய இருவேறு குறிப்புகள் ஏப்ரல் இருபத்தி மூணு சொல்லியிருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக ஏப்ரல் இருபத்தி எட்டு தான்
அவனை குணமா
உ வே சாமிநாத ஐயர்.
அதே மாதிரி வந்து
அந்த காலத்தில் மரபு உண்டு. ஊனா அது ஊர் பெயரை குறிக்கும்.
வளர்ந்தவர். இன்னொருத்தர்
உ வே வெங்கடாசலம் அவங்க அப்பா பேரை குறிக்கும்.
அவரை வந்து
சாமிநாதன் அப்படின்றது பெயர். இந்த மரபு தமிழ்நாட்டின் மரபு.
அவருக்கு
உ வே சாமிநாத ஐயரின் நினைவு தினம் தமிழுக்கு தொண்டு செய்தவர்களை நாம் கொண்டாடும் தினம்.
அந்த வயசுல கத்தி சூப்பரா நிறைய வந்து வீட்டுல வச்சு பேர் எழுதுன்னு எழுத
வாழையடி வாழையாக அனைவரும் தலைத்து செழித்து வாழ தமிழுக்கு தொண்டு செய்த உ வே சாமிநாத ஐயர் போன்ற முன்னோர்களின் வழிபட்ட வாழ்க்கையில் வாழ்த்தி வணங்கி வாழையடி வாழையாக அனைவரும் தலைத்து செழித்து வாழ வாழ்த்துகிறேன்.
எடுத்துட்டு அவன் எடுத்து
Feel is that's health, go ahead and rule your own arena. Thank you.
படிக்கணுன்றாரு.